எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பழைய உடன்படிக்கையிலிருந்து புதிய உடன்படிக்கைக்கு எப்படி ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு பார்க்க போறோம். இது சும்மா கல்லுல எழுதின சட்டத்திலிருந்து நம்ம இதயத்திலே எழுதப்பட்ட ஒரு ஆழமான உறவுக்கு மாறின ஒரு பயணம் மாதிரி. வாங்க, இத பத்தி இன்னும் டீப்பா பார்க்கலாம்.
இப்ப இயேசு கொடுத்த ஒரு சூப்பரான வாக்குறுதியை பாருங்க. நம்ம உள்ளத்துல இருந்து ஜீவ தண்ணியுள்ள நதிகள் ஓடுன்னு சொல்றாரு. கேட்கவே எவ்வளோ அழகா இருக்கு இல்லையா? ஆனா இது வெறும் கவிதை இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய ஆன்மீக ரகசியமே அடங்கியிருக்கு. அது என்னன்னு தான் நம்ம பார்க்க போறோம்.
அப்போ அந்த ஜீவ தண்ணீர்னா என்ன? வேதம் ரொம்ப சிம்பிளா சொல்லுது. அதுதான் பரிசுத்த ஆவியானவர். அவர்தான் புதிய உடன்படிக்கையோட மையமே. நாம பேச போற அந்த பெரிய மாற்றத்துக்கே அவர்தான் காரணம்.
சரி, இந்த மாற்றத்தை நாம சரியா புரிஞ்சுக்க இத ஒரு அஞ்சு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல ஜீவ தண்ணீர் வாக்குறுதியிலிருந்து ஆரம்பிப்போம். அப்புறம் பழைய உடன்படிக்கை எதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் புதிய உடன்படிக்கையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்ப்போம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி கடைசியா இது நம்ம வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம்.
இயேசுவோட பேர்ல அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் வந்ததுங்கிறது சும்மா ஒரு நிகழ்வு மட்டும் இல்ல, அது ஒரு புத்தம் புதிய உடன்படிக்கையோட ஆரம்பம். சொல்லப்போனா இது முன்ன இருந்ததை விட ரொம்பவே சிறப்பான ஒரு வலிமையான வாக்குறுதி மேல கட்டப்பட்ட ஒரு உடன்படிக்கை.
ஓகே, இப்ப முதல் உடன்படிக்கை பத்தி கொஞ்சம் பார்க்கலாம். இது யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா இஸ்ரவேல் மக்களுக்கு. இந்த உடன்படிக்கை எப்படி உறுதி செய்யப்பட்டுச்சுன்னா மிருகங்களோட ரத்தத்தால. அதோட சட்டங்கள்லாம் கல் பலகைகள்ல செதுக்கப்பட்டிருந்தது.
அதனாலேயே இந்த முதல் உடன்படிக்கை பெரும்பாலும் ஒரு வெளிப்புறமான விஷயமா தான் இருந்துச்சு. மோசேங்கிற ஒருத்தர் மூலமா இது கொடுக்கப்பட்டுச்சு. முக்கியமா இது ஒரு நிரந்தரமான ஏற்பாடு கிடையாது. இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக மட்டுமே கொடுக்கப்பட்டது.
இந்த வசனம் விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லிடுது பாருங்க. முதல் உடன்படிக்கையில எந்த குறையும் இல்லைன்னா ரெண்டாவது ஒண்ணுக்கு அவசியமே இருந்திருக்காது இல்லையா? அப்போ உடனே நமக்கு ஒரு கேள்வி வருது, அப்போ அதுல என்னதான் குறை இருந்துச்சு?
அப்போ கடவுள் ஏன் முதலையே ஒரு குறை உள்ள சிஸ்டத்தை உருவாக்கணும்? ஆனா அதுக்கு பின்னாடியும் ஒரு ஆழமான திட்டமிட்ட காரணம் இருந்துச்சு.
பாருங்க, முதல் உடன்படிக்கைக்கு ரெண்டு முக்கியமான வேலை இருந்துச்சு. ஒன்னு, அது ஒரு கண்ணாடி மாதிரி மனுஷனோட பாவத்தை அவனுக்கே வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. ரெண்டாவது, அது ஒரு பாதுகாவலர் மாதிரி நம்மால நம்மள காப்பாத்திக்க முடியாது, நமக்கு ஒரு மீட்பர் தேவைன்னு புரிய வச்சுச்சு. சுருக்கமா சொன்னா அது நம்மள கிறிஸ்துவுக்கிட்ட வழி நடத்துச்சு.
அப்படி அந்த பாதுகாவலர் நம்மள கொண்டு வந்து சேர்க்கிற இடம்தான் புதிய உடன்படிக்கை. இதுதான் முதல் உடன்படிக்கையோட குறைகளுக்கு ஒரு தீர்வா வந்துச்சு. இது சும்மா ஒரு அப்கிரேடே இல்ல, இது வெளிப்புற சட்டத்திலிருந்து நம்ம உள்ளுக்குள்ளேயே நடக்கிற ஒரு ஆழமான தனிப்பட்ட மாற்றத்துக்கான ஒரு முழுமையான டிரான்ஸ்ஃபர்மேஷன். புதிய உடன்படிக்கையோட குணாதிசயங்கள் பாத்தீங்கன்னா அது டோட்டலா வேற மாதிரி இருக்கும். இது இயேசுவோட தியாக ரத்தத்தால உருவானது. இது கல்லுல இல்ல, நம்ம இதயத்திலே எழுதப்பட்டது. இதுக்கு மத்தியஸ்தர் இயேசுவே தான். இன்னும் சொல்ல போனா பரிசுத்த ஆவியானவரால தான் இது செயல்படுது. அதனால இது ஒரு நிரந்தரமான உடன்படிக்கை.
இங்க பாருங்க, இதுதான் புதிய உடன்படிக்கையோட மையமான வாக்குறுதி. இனிமே கடவுளோட சட்டங்கள்ங்கிறது வெளியில இருந்து நம்ம மேல திணிக்கப்படுற விதிகள் இல்ல. அது நம்ம மனசோட விருப்பமா, நம்ம கேரக்டரோட ஒரு பகுதியா மாறிடுது. இது கடவுள் நம்ம கூட எவ்வளவு நெருக்கமான ஒரு உறவை விரும்புறாருன்னு காட்டுது, இல்லையா? சரி, இந்த மாற்றம் எவ்ளோ பெரியதுன்னு உண்மையாவே புரிஞ்சிக்க வாங்க இந்த ரெண்டு உடன்படிக்கையையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு ஒப்பிட்டு பார்க்கலாம். இந்த வேறுபாட்டை கொஞ்சம் நல்லா கவனிங்க. மிருகங்களோட ரத்தத்திலிருந்து இயேசுவோட ரத்தத்துக்கு மாறுறோம். கல்லிலிருந்து மனுஷனோட இதயத்துக்கு மாறுறோம். மரணத்தை கொடுக்கிற எழுத்திலிருந்து உயிரை கொடுக்கிற ஆவிக்கு மாறுறோம். தண்டனை தீர்ப்பிலிருந்து விடுதலைக்கு வர்றோம். நீங்களே பாருங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் இது ஒரு நம்ப முடியாத அளவுக்கு பெரிய முன்னேற்றம். அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல் உடன்படிக்கைங்கிறது ஒரு நிழல் மாதிரி, வரப்போற ஒரு விஷயத்தோட ஒரு ட்ரெய்லர் மாதிரி. ஆனா புதிய உடன்படிக்கை தான் அந்த நிழல் காமிச்ச நிஜமான விஷயம், அந்த முழு படம். பழையது இந்த நிஜமான விஷயத்துக்காக நம்மள தயார்படுத்துச்சு, அவ்வளோதான். ஓகே, இதெல்லாம் கேட்க நல்ல தியரியா இருக்கு. ஆனா ஒரு விசுவாசியோட வாழ்க்கையில இதுக்கு என்ன அர்த்தம்? பிராக்டிக்கலா நம்ம டெய்லி லைஃப்ல இந்த மாற்றம் எப்படி வெளிப்படும்? இங்க ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இயேசு பழைய சட்டத்தை அழிக்க வரல, அதை முழுமையாக்க தான் வந்தாரு. புதிய உடன்படிக்கை கடவுளோட ஸ்டாண்டர்டா குறைக்கவே இல்ல. அதுக்கு பதிலா அந்த ஸ்டாண்டர்ட் படி வாழ்றதுக்கான சக்தியை நமக்கு உள்ள இருந்தே கொடுக்குது. இது நம்ம சொந்த பலத்துல இல்ல, அவரோட ஆவியானவர் மூலமா கிடைக்குது. இதோட விளைவுகள் உண்மையிலே நம்ம வாழ்க்கையே புரட்டி போடக்கூடியது. எப்போ கடவுளோட சட்டம் பரிசுத்த ஆவியானவரால நம்ம இதயத்துல எழுதப்படுதோ, அப்போ பாவத்தை ஜெயிக்கிற சக்தி, மத்தவங்க மேல உண்மையான அன்பு, தண்டனை தீர்ப்புல இருந்து விடுதலை, அப்புறம் உள்ள இருந்து ஒரு தெய்வீக வழிகாட்டுதல், இது எல்லாம் நம்ம அனுபவிக்க ஆரம்பிக்கிறோம். இது ஒரு டோட்டல் லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன். இந்த வசனம் புதிய உடன்படிக்கை மூலமா நமக்கு கிடைக்கிற விடுதலையும் புது வாழ்க்கையும் எவ்வளவு அழகா சுருக்கமா சொல்லுது பாருங்க. இது கிட்டத்தட்ட ஒரு அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரத்துக்கு வர்ற மாதிரி தான். சரி, நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நான் உங்களை விட்டுட்டு போறேன். இந்த தியரியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னைக்கு உங்க இதயத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு? இந்த பகுப்பாய்வு இந்த கருத்துக்களை பத்தி மட்டும் இல்லாம உங்க சொந்த ஆன்மீக வாழ்க்கைய பத்தியும் இன்னும் ஆழமா யோசிக்க உங்களை தூண்டிருக்கும்னு நான் நம்புறேன்.